முதன் முதலில் டி டுவெண்டி போட்டியில் எந்த அணி முன்னூறு ரன்களை கடந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த அணியின் பெயர் கிரிக்கெட் உலகில் பெரிதும் பரிச்சயமற்ற பெயர் என்று சொல்லலாம். ஆனால் தற்போது அந்த அணி அப்படிப்பட்ட அணியாக தெரியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆசிய கண்டத்தில் கிரிக்கெட் பரவியதற்கு ஆங்கிலேயர்கள்தான் காரணமாக இருந்தாலும் ஆசிய முழுக்க கிரிக்கெட் மீது மோகம் ஏற்பட வைத்ததற்கு காரணமானது இந்தியாவின் எண்பத்தி மூன்று உலக கோப்பை வெற்றி. இப்படி இருக்கையில்தான் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை ஆகிய அணிகள் மற்ற மேலை நாடுகளை போட்டி போடும் அளவிற்கு முன்னேறியது. இவர்கள் வழிபிடித்து வந்த வங்காளதேசமும் கிரிக்கெட்டில் நல்ல பெயர் சம்பாதித்திருக்கிறது. இவர்களை தொடர்ந்து மிகவும் சாதாரண அணியாக பார்க்கப்பட்ட ஆப்கானிஸ்தான் இன்றைய கிரிக்கெட் உலகில் மோஸ்ட் வாண்டட் எனும் அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. இப்படியாக ஆசிய கண்டத்தில் இருக்கும் ஒவ்வொரு நாடுகளும் கிரிக்கெட்டில் மகுடம் சூட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு சின்ன நாட்டின் பெரிய கனவு, அதுதான் நேபாள கிரிக்கெட்டின் எழுச்சி. ஆசிய கண்டத்தில் கிரிக்கெட்டின் புது அலையாக வந்திருக்கிறது நேபாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நேபாளத்தின் பிரதமர் மகாராஜா சந்திர ஷம்ஷர் ஜங் பகதூர் ராணாவின் இளைய மகனான lieutenant general Madan Shamsher J P R அவர்கள்தான் கிரிக்கெட் என்பது நேபாளத்தில் அறிமுகமாகிறது. ஜென்டில்மென்ஸ் கேம் என்று அழைக்கப்பட்ட கிரிக்கெட் ராணா குடும்பத்திற்குள் மட்டுமே விளையாடும் ஒரு கேமாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து பிரபுக்களுடன் சேர்ந்து விளையாடுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நேபாள கிரிக்கெட் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அதன் பின் நேபாளத்தில் ஏற்பட்ட மக்கள் புரட்சியால் கிரிக்கெட் மற்ற மக்களுக்கும் பரவ தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு கிரிக்கெட் நேபாள் முழுக்க பரவலாக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரை நேபாள் தலைநகர் காட்மண்டுவை தாண்டவில்லை கிரிக்கெட். பின்னர் ஒவ்வொரு கிராமமாக கிரிக்கெட் பொறுமையாக பரவ தொடங்கியது. நேபாளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தான் ஐசிசி அசோசியேட் மெம்பரானது. அச்சமயத்திலும் கிரிக்கெட் அங்கே பிரபலமாக இருக்கவில்லை. கால்பந்து, வாலிபால் மாதிரியான விளையாட்டுகள் தான் முன்னிலையில் இருந்தது. ஆனால் மெதுவாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் இரண்டாயிரத்துக்கு பிறகுதான் கிரிக்கெட் வளர ஆரம்பித்தது. சிறிய கிரிக்கெட் மைதானங்கள், குறைந்த வசதி, நிதி பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்களுடைய ஆர்வம் மட்டும் பெரிதாக இருந்தது. நேபாள கிரிக்கெட்டின் மிகப்பெரிய பலம் ரசிகர்கள். காட்மண்டு நகரில் உள்ள திரிபுவன் கிரிக்கெட் மைதானம் எப்போதும் ரசிகர்களால் நிரம்பி நிறைந்திருக்கும். பதினைந்தாயிரம் பேர் அடங்கும் அந்த மைதானம் எந்த போட்டியிலும் ஒரு விழாவாக மாறிவிடும். உலகிலேயே அசோசியேட் நேஷன்ஸில் அதிக ரசிகர்கள் கொண்ட அணி என்று கூட சொல்லலாம். நேபாள கிரிக்கெட்டின் முகம் யார் என்றால் sandeep lamichhane. உலகம் முழுக்க பிரபலமான leg spinner. I P L, B B L, C P L, P S L எல்லா லீகுகளிலும் விளையாடி நேபாள கிரிக்கெட்டை உலக வரைபடத்தில் போட்டவர்.
அவருக்கு அடுத்தபடியாக சோம்பல் கம்மி, paras khadka, திபேந்திர சிங் ஐரி, ரோஹித் பாடல் மாதிரியான வீரர்கள் தங்கள் திறமையால் அணியை முன்னே கொண்டு செல்கிறார்கள். பரஸ் கட்காவின் கேப்டன்சியில் நேபாளம் பெரிய முன்னேற்றம் கண்டது. இன்றைக்கு ரோஹித் பாடல் தலைமையில் புதிய தலைமுறை எழுந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் நேபாளம் ஓடிஐ ஸ்டேட்டஸ் பெற்றது. அது வரலாற்று சாதனை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏசியா கப்பில் இந்தியா, பாகிஸ்தான் போன்ற சக்தி வாய்ந்த அணிகளுடன் விளையாடினார்கள். எதிரிகளை வெல்லவில்லை என்றாலும் போராடும் மனநிலை உலக கிரிக்கெட் கவனத்தை ஈர்த்தது. ஐசிசி வேர்ல்ட் கப் குவாலிஃபயர்ஸில் கூட நேபாளம் சிறந்த ஆட்டங்களை காட்டி இவர்கள்தான் அடுத்த பெரிய அசோசியேட் பவர் என்று நிரூபித்தது. சர்வதேச கிரிக்கெட்டில் டி டுவெண்டி போட்டியில் முன்னூறு ரன்களை கடந்த அணி என்ற பெருமையையும் பெற்ற அணி நேபாளம்தான். அந்த போட்டியில் திபேந்திர சிங் ஐரே ஒன்பது பந்துகளில் ஐம்பது ரன்கள் அடித்த சம்பவம் பலரது கவனத்தை ஈர்த்தது. தற்போது படிப்படியாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது. மேற்கிந்திய தீவுகளுடனான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் நேபாளம் இரண்டு போட்டிகளை வென்று தொடரை கைப்பற்றியுள்ளது. அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் இரண்டாவது போட்டியில் நேபாளம் முதல் பேட்டிங் செய்து நூற்றி எழுபத்தி மூன்று ரன்களை பெற்றது. கட்டாயமாக வெற்றி பெற்றாக வேண்டும் என்னும் நிலையில் களமிறங்கிய மேற்கிந்திய தீவுகள் அணி எண்பத்தி மூணு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதில் தொண்ணூறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நேபாள் வரலாற்றில் இடம் பிடிக்க முயற்சி செய்திருக்கிறது. இந்நிலையிலும் இன்னும் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அடிப்படை வசதிகள் குறைவு, சர்வதேச தரத்தில் உள்ள ஸ்டேடியம் இல்லாமை, நிதி சவால்கள் எல்லாம் இன்னும் தடையாக இருக்கின்றன. ஆனாலும் ரசிகர்களின் ஆதரவு, வீரர்களின் முயற்சி, ஐசிசியின் உதவி இவையெல்லாம் நேபாள கிரிக்கெட்டை மெதுவாக உயர்த்தி கொண்டே செல்கின்றன. நேபாள ரசிகர்கள் ஒரு நாள் தங்கள் அணியை வேர்ல்ட் கப்பில் பார்க்க வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். அவர்கள் ஏசியா கப் ஐசிசி ஈவெண்டில் அடிக்கடி பங்கேற்று வந்தால் அந்த நாள் நிச்சயமாக தூரத்தில் இல்லை. நேபாளம் அசோசியேட் நேஷனிலிருந்து ஃபுல் மெம்பராக மாறி டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடும் நாளையும் மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். சிறிய நாடு, பெரிய கனவு. நேபாள கிரிக்கெட் ரசிகர்களின் பாசத்தாலும் வீரர்களின் உழைப்பாலும் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருக்கிறது.